ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக நெருக்கத்தின் மத்தியில், இக்கட்டின் மத்தியில் நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்பி தவித்து கொண்டு இருக்கீங்களா? என்னால் ஒன்றுமே முடியலை ஆண்டவரே, இதனால் நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவரே, நீர் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முகத்தையே நோக்கி பார்க்கீங்களா? அல்லது மனுஷனை நீங்கள் நோக்கி பார்க்கீங்களா? இந்த நாளில் மனுஷன் நமக்கு உதவி செய்யவே முடியாதுங்க. ஆனால் ஆண்டவர் நிச்சயமாய் இக்கட்டிலே நம்மளுக்கு உதவி செய்ய முடியும். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி எட்டு பனிரெண்டு. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. ஏன்னா நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நெருக்கத்தில் இருக்கிறேன், இவங்க எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோன்னா அந்த உதவி நமக்கு கிடைக்காது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் நெருக்கத்தில் இருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு வெளியே செல்லவே முடியாத ஒரு நெருக்கம், என் வாழ்க்கையை முடிந்து போயிற ஒரு சூழ்நிலை, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று சொல்லி நீ அழுது புலம்பி தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும்போது அங்கு உதவி தேவன் உனக்கு கடந்து வர பண்ணுவார். ஏன்னா மனுஷன் உதவி செய்கிறேன்னு சொல்லுவான். சொந்த சகோதரனாக இருந்தாலும் சரிதான், சகோதரியாக இருந்தாலும் சரிதான், பெற்றோராக இருந்தாலும் சரிதான், பிள்ளைகளாக இருந்தாலும் சரிதான், செய்கிறேம்மா கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சூழ்நிலை அவர்களுக்கு அமையாதபடி காணப்படும். இந்த நாள் அதான் ஆண்டவர் சொல்றாரு, அவங்க சொல்றான், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. அவங்க சொல்லுவாங்க, வாயினால சொல்லுவாங்க, ஆனால் உதவி செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில மனுஷங்களை நம்பி ஏமாந்து போனவர்கள் ஏராளம். இவங்க இந்த பிஸ்னஸுக்கு பார்ட்னராக வாரேன்னு சொன்னாங்க, உதவி செய்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் நான் எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டேன், கடைசி நேரத்தில் கையை விரிச்சிட்டாங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் உனக்கு வீடு கட்டி தரேன், வீடு கட்ட தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீடு கட்ட தொடங்கிட்டேன், ஆனால் இன்னைக்கு அஞ்சு ரூபா கூட அவங்க தரலை, எல்லாம் அரைகுறையாக இருக்குது, நான் வாடகை வீட்டில் போயிருக்கேன், அப்படியாச்சும் இருந்தேன் இல்லையா அப்படின்னு சொல்லி புலம்புகிறத நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ கர்த்தரிடத்தில் விசாரித்து ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் அந்த காரியத்தை தேவன் நேர்த்தியாய் வாய்க்க பண்ணுவார். இன்னொரு சிலர் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னா, ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க, ஆனா அதுபடி செய்ய மாட்டாங்க. எந்த மனுஷன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என்னுடைய சுய விருப்பத்தின்படி நான் செய்வேன்னு சொன்னா, அவங்க சுய விருப்பத்தின்படி செய்யும்போது அந்த காரியம் சக்சஸ் இல்லாம அவங்க நெருக்கத்துல மாட்டிக்கிறாங்க. அப்ப நெருக்கத்துல மாட்டிட்டு அதுல வெளியே வரணும்னா தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாக, நீர் உதவி செய்யும் ஆண்டவரே, என் சுய விருப்பத்தின்படி நான் காரியத்தை செய்து விட்டேன், இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தாங்க, இந்த மனுஷன் என்னை பிடித்து வைத்திருக்கிறான், இந்த மனுஷனுடைய கையில நான் மாட்டிக்கிட்டேன் ஆண்டவரே, இதுல இருந்து எனக்கு விடுதலை தாங்க, இந்த பிரச்சனை என்னை மூழ்கடித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி புலம்புறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த நெருக்கத்துல இந்த இக்கட்டுல எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, நீங்க மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லி அவரை நோக்கி பார்த்து நீங்க கூப்பிடும் போது அவர் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி உதவி செய்கிறவராய் கடந்து வருவார். ஏன்னா பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன், உன்னதத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இன்றைக்கு கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில உதவி செய்து இந்த இக்கட்டான பிரச்சனை, இக்கட்டான நெருக்கம், பிள்ளையுடைய வாழ்க்கையில நெருக்கம், திருமண காரியத்துல நெருக்கம், எல்லா காரியத்திலும் உங்களை விடுவித்து அவர் உங்களை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்கங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கார். மனுஷனை நம்பாதீங்க, வானத்தை மட்டும் நோக்கி பாருங்க, பரத்தை மட்டும் நோக்கி பாருங்க. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே அப்பா, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ, நான் வாழ்வதற்கே லாய்க்கில்லை, நான் மரித்து போனா நலமாயிருக்கும், இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர என்னை தூக்கி விட யாருமே கிடையாது, நான் அனாதையை போல கிடக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி அழுகிற உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் தகப்பனே அப்ப அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபையும் அனுக்கிரகத்தையும் நீர் உன்னதத்திலிருந்து செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளில் தகப்பனே, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. அப்பா, நெருக்கத்தில் ஒரு விசாலத்தை கொடுத்தார் என்று சொன்னது போல இந்த நாளில் இவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா நெருக்கங்களும் மாறி போகட்டும். இந்த பிறந்த நாள் திருமண நாள் இவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.